நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ப்ராடக்ட்டை வச்சு சூப்பராக மக்களுக்கு income தந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Veemaah. Veemaah கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஒட்டன்சத்திரத்தில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2021 ஆரம்பித்து இது வரைக்கும் நமக்கு வெளியே தெரியாமல் இருந்திருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி வரைக்குமே. இப்போ தான் நமக்கு வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட ஒரே பிளானில் எந்த விதமான பிளானும் மாற்றாமல் இது வரைக்கும் சூப்பராக income தந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான கம்பெனி Veemaah கம்பெனி. எல்லாருமே ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து மற்ற பிளானை சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட Veemaah கம்பெனியோட ப்ராடக்ட் பற்றி நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் எப்படி income தராங்கிறத நம்ம பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆயில் புள்ளிங்கிற வந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் வந்து நமக்கு தராங்க. இதை பர்ச்சேஸ் பண்ணுற மூலியமாக நமக்கு வந்து ஒரு 30 வகையான நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்டாக இது வந்து நமக்கு அமையுது. இதோட டீட்டெயில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நம்மளோட வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Veemaah குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி நமக்கு income தராங்க அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நம்ம 369 ரூபா மட்டுமே செலுத்தி இந்த ப்ராடக்ட் வந்து பை பண்ணுறோம். இது எப்படி பை பண்ணுறோம் அப்படின்னா வாரம் வாரம் ஞாயிறு திங்கட்கிழமை வந்து இது கண்டிப்பாக நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். நீங்கள் வந்து மற்ற கம்பெனி மாதிரி ஒரே ஒரு டைம் பண்ணிவிட்டு இவ்வளோ income அவ்வளோ income அப்படிங்கிறது மாதிரி இது கிடையாது. அது வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 369 ரூபாய்க்கு நம்ம வந்து இதை பை பண்ணணும். பை பண்ணதுக்கப்புறம் அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ரூபாய் உங்கள் வேலெட்டுக்கு வரும். அதான் கேஷ்பேக் 21 ரூபா வரும். அது டேக்ஸி போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ரூபா கிரெடிட் ஆகும். இந்த 18 ரூபா எவ்வளோ நாள் கிரெடிட் ஆகும் அப்படின்னா 5 வாரத்துக்கு. நீங்கள் 5 வாரத்துக்கு ஞாயிறு திங்கட்கிழமை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அடுத்த வாரம் சனிக்கிழமைக்கு வந்து உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். அதே போல் அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து ஆறாவது வாரத்துலேருந்து 10வது வாரம் வரைக்கும் நீங்கள் வந்து பை பண்ணுவீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா உங்களுக்கு கேஷ்பேக் வந்தது பார்த்தீங்களா, அதோட சேர்த்து கம்பெனி வந்து ஒரு நபரை வந்து உங்களுக்கு கீழே வந்து ஜாயின் படுத்துவாங்க. இது ஃபுல்லாக ஃபஸ்ட்டு கேளுங்க, அது எப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட்டு அதாவது வித்தவுட் டீம், உங்களுக்கு டீம் இல்லாமல் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். டீம் எடுத்தால் எவ்வளோ இன்கமுங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். இது முழுமையாக கேட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 52 வாரத்துக்கு இது வந்து பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். 52 53 வாரத்துக்கு வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வாரம் வாரம் 1200 ரூபாய் கிடைக்கும். பர்ச்சேஸ் அப்படிங்கிறத ஒன்று கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல. பர்ச்சேஸுங்கிறது வந்து நீ எக்ஸாம்பிள் 5 வாரம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 6வது வாரம் பர்ச்சேஸ் பண்ணல அப்படின்னா மறுபடியும் எகெயின் நீங்கள் முதல் வீக்கிலேருந்தே வந்துடுவீங்க. அது ஃபர்ஸ்ட் வாரத்துலேருந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்போ 5 வாரம் பர்ச்சேஸ் பண்ணது நீங்கள் வேஸ்ட் ஆயிரும். இதில் வந்து இது ஒரே ஒரு கண்டிஷன். ஏன் இந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிளானில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதே போல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற ப்ராடக்ட் வந்து 5 வீக் 5 வாரத்துக்கு ஒன்ஸும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அந்த ஆயில் புல்லிங்கிற ப்ராடக்டை வந்து 5 வாரத்துக்கு ஒருக்க உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. இதில் வந்து நம்ம வித்தவுட் ஒர்க்கு தான், அதாவது டீம் எடுக்காமல் எப்படி நம்ம income எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். மறுபடியும் தெளிவாக கேளுங்க. ஓகே, இப்போ வந்து 6வது வாரத்துலேருந்து 10வது வாரம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு கம்பெனியே ஒரு ரெஃபரல் வந்து தராங்க. ஓகேங்களா? அடுத்து 11வது வாரத்துலேருந்து 15வது வாரம் நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி உங்களுக்கு 2 நபரை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த 2 நபரை அறிமுகப்படுத்துறது மூலியமாக உங்களுக்கு 80 ரூபா ப்ளஸ் 21 101 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்குது. அடுத்த 5 வாரம், 5 வாரத்துக்கு ஒரு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நபரை வந்து கம்பெனியை அறிமுகப்படுத்துகிறாங்க. அது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 141 ரூபாய் கிடைக்குது. 21வது வாரத்துலேருந்து 25வது வாரம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மூலியமாக உங்களுக்கு கம்பெனி 4 நபர்களை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. 4 நபர்களை அறிமுகப்படுத்தும் போது உங்களுக்கு கேஷ்பேக் கூட சேர்த்து 181 ரூபா உங்களுக்கு வந்து கிடைக்குது வீக்லி. அடுத்து 26 டு 52 அதில் வந்து நீங்கள் நபரை வந்து பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11லேருந்து 21 பேர் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அறிமுகப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு கீழே டைரக்ட் லெவன் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு 461 ரூபா கிடைக்குது. ஓகேங்களா? டோட்டலாக 53 வாரத்துக்கு நீங்கள் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 21 ரூபா கேஷ்பேக்கோட ப்ளஸ் 1200 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். 1221 ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்கும் வார வாரம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு டீமுமே எடுக்கலை அப்படின்னாலுமே உங்களுக்கு வாரம் வாரம் 1221 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அந்த 1221 ரூபாயை வச்சு நீங்கள் 369 ரூபா நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் 1200 ரூபா உங்களுக்கு வரும். அதுலேருந்து நீங்கள் 369 எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இது பர்ச்சேஸுங்கிறது மஸ்ட்டு. அதனால் கம்பெனி வந்து எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. தைரியமாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணியே தான் ஆகணும். ரீபர்ச்சேஸ்னால் மற்ற கம்பெனிஸ் மாதிரி 5000த்துக்கு பண்ணுங்க, 10,000த்துக்கு பண்ணுங்க, 2000த்துக்கு பண்ணுங்க, 3000த்துக்கு பண்ணுங்களா கிடையாது. நீங்கள் இப்போ எத்தனையோ கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ அமௌண்ட்டை லாஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம வந்து ஒரு செலவு பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட்டாக தான் நம்ம வந்து இதில் செலவு பண்ணிக்கிட்டு வரோம். இது செலவு பண்ணுறது மூலியமா நமக்கு ஒரு income ஃபியூச்சரில் இருக்குது அப்படின்னா அது ஒரு சூப்பரான விஷயம் தான் அந்த கம்பெனியில். ஓகேங்களா? 369 ரூபாங்கிறது வந்து நீங்கள் வாரம் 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 நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. உங்களுக்கு 52 53 வாரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 1200 ரூபா உங்களுக்கு வாரம் வாரம் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு 1200 ரூபா வர்றப்ப நீங்கள் அதுலேருந்து 369 ரூபா எடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. உங்களுக்கு வாரம் 900 ரூபா உங்களுக்கு வந்து உங்களுக்கு income கிடைக்க போகுது. ஓகே, இப்போ வந்து அடுத்த கேள்விக்கு நம்ம வரோம். இப்போ வாரம் வந்து 1200 ரூபா சம்பாரிச்சா நான் எப்படிங்க என்னோட கடன் பிரச்சனை, என்னுடைய குடும்பத்தை வந்து ரன் பண்ணுறது அப்படிங்கிறது கண்டிப்பாக சில பேத்துக்கு இந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு தாங்க உங்களுக்கு income அதிகமாக வேணும்னா நீங்கள் டீம் எடுத்தால் income அப்படிங்கிறத இங்கே வந்து கொண்டு வராங்க. இது வந்து டீம் நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு அன்லிமிட்டெட் income தான். ஓகேங்களா? நீங்கள் டீம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு income அன்லிமிட்டடாக income வரப்போகுது. அந்த டீம் எடுத்தால் எவ்வளோ இன்கம்ங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீமாவில் டீம் எடுத்தால் எப்படி நமக்கு income தராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ ஒரு நபர் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அதோட டீட்டெயில் எல்லாமே வீமாங்கிற வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் நான் அடிக்கடி போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை பயன்படுத்தி அதில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பயன்படுத்தி நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ளே வந்துக்குங்க. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கீழே ஒரு நபர் நீங்கள் வந்து அறிமுகப்படுத்துறீங்க. அந்த நபரை அறிமுகப்படுத்துறது மூலியமா அவரும் நீங்கள் பண்ணுறது போலவே வாரம் வாரம் 369 ரூபா வந்து பர்ச்சேஸ் பண்ணுவார். அப்படி 369 ரூபா பர்ச்சேஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு 40 ரூபா வாரம் வாரம் வரும். ஓகேங்களா? இது வந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறப்ப 40 ரூபா வாரம் வாரம் வரும். அப்போது உங்களுக்கு கீழே ஒரு 10 நபர்கள் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா 10 பேரும் பர்ச்சேஸ் பண்ணுற முடியுமா வாரம் உங்களுக்கு 400 ரூபாய் வரும். அப்போ 100 பேர் உங்களுக்கு கீழே பர்ச்சேஸ் பண்ணுறப்போ 4000 ரூபாய் உங்களுக்கு வரும். அப்போ அதையே நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணி பண்ணி பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து இந்த சாட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே 3 நபர்கள் வாழ்நாளில் ஒரு முறை உங்களுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் லெவல் 1க்கு இது வந்து முன்ன சொல்லிடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு கீழே டைரெக்டாக வர்றவங்க உங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 40 ரூபா உங்களுக்கு வரும். அவங்களுக்கு கீழே செகண்ட் லெவல்ல இருந்து 5வது லெவல் வரைக்கும் எவ்வளோ income அப்படின்னா 10 ரூபாய் உங்களுக்கு வந்து ஆடாகும். அதாவது உங்களுக்கு கீழே அவருக்கு கீழே ஒருத்தர் ஜாயின் பண்ணும்போது அவரும் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா, உங்களுக்கு வந்து 10 ரூபாய் ஆடாகும். ஒரு 5 லெவல் income வந்து பார்த்தீங்கன்னா இதில் தராங்க. பிளானில் எந்த விதமான சேஞ்சஸும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் சேஞ்சஸ் இருந்தாலும் அது மக்களுக்கு பயன்படுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த அப்டேட்டாக இருந்தாலும் நான் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நம்ம Veemaah கம்பெனியோட லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் லிங்க் அனுப்புனேன். எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுங்கிறது டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் சொல்கிறேன். வீடியோவாகவும் நான் கூடிய சீக்கிரம் நான் போஸ்ட் பண்ணுறேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நீங்கள் 3 நபர், 4 நபர், 5 நபர், 6 நபர், ரொம்ப அதிகம்லாம் வேணாங்க. 3 நபர் நல்ல நபர் அறிமுகப்படுத்தினா உங்களுக்கு எவ்வளோ income அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் இந்த சாட்டில் இருக்குது. நீங்கள் சாட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? அது உங்களுக்கு அமௌண்ட்டு சின்னது, income பெருசு. ஓகேங்களா? இது ஃபுல்லாக அனலிஸ்ட் பற்றி பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இது ஏன் நான் கம்பெனியை இப்போ எடுத்து நம்ம யூடியூப் சேனலை இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம் அப்படின்னா, கம்பெனி வார வாரம் கண்டிப்பாக ரீபர்ச்சேசிங் உண்டு. ரீபர்ச்சேசிங் பண்ணாதான் உங்களுக்கு income கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை வந்து இந்த கம்பெனியில் வச்சுருக்காங்க. ஒரு கண்டிஷனை வந்து வச்சுருக்கிறாங்க. அந்த கண்டிஷனால் நம்ம கண்டிப்பாக income எல்லாத்துக்குமே income வரும். அதனால் ஒரு சூப்பரான பிளான், சூப்பரான நிறுவனம், சூப்பரான ப்ராடக்ட். ஓகேங்களா? கண்டிப்பாக எடுத்து பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் எவ்வளோ செலவு செய்ய போகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில் வருது. நீங்கள் செலவு செய்கிறது ஒரே கணக்கு தான். மாதம் மாதம் 1476 ரூபா நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களுடைய வருமானம் எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத நீங்களே இந்த குரூப்பில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஃபோட்டோவில் பார்த்து இந்த குரூப்பை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு income வருது அப்படின்னு. அதாவது நீங்கள் ஆள் சேர்க்காமலேயே income பெற முடியும் நம்ம VEEMAAHவில். ஆள் சேர்த்தா அந்த அளவுக்கு income பெற முடியும். சூப்பரான இன்கம்ஸ்லாம் நம்ம வந்து பெற முடியும். அப்படியேப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்புலாம் நம்ம VEEMAAHவில் கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக தாராளமாக எல்லாருமே எடுத்து பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து லாஸ் ஆகிருக்கு. அதனால் இதில் கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியும். இந்த சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எப்படிலாம் income தராங்க, லெவல் 1ல இருந்து லெவல் 5 வரைக்கும் எந்த அளவுக்கு income தராங்க அப்படிங்கிறது எல்லாம் ஃபுல் டீட்டெயில் இதில் இருக்குது. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மறுபடியும் நம்மளோட கம்யூனிட்டி குரூப்பில் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ரிஜிஸ்டர் லிங்க் வேணும் அப்படின்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க.
குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெஜிஸ்டர் லிங்க்கை நாங்கள் அனுப்புவோம். அந்த எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுங்கிறத கண்டிப்பாக நாங்கள் சொல்லுவோம். யூடியூப் சேனல்லையுமே நான் வந்து எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதை கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போதைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த விதமான டாஸ்க்கு income தரக்கூடிய ஒரு அப்ளிகேஷனோ, அதாவது 20 நாளில் நமக்கு இந்த போட்ட காசு டபுள், 30 நாளில் டபுள் அப்படிங்கிற ஒரு கம்பெனியோ தயவு செய்து எடுக்காதீங்க. அந்த மாதிரி கம்பெனிஸ் நிறைய எக்கச்சக்கமான கம்பெனி வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம எடுத்து வீடியோ போட முடியல. நம்ம வீடியோ வந்து அந்த கம்பெனி லாஸ் ஆகிற டைமத்தில் தான் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து கேட்குறாங்க, சார் அந்த கம்பெனி என்ன அப்டேட்டுங்க கேட்காங்க. தயவு செய்து இந்த இடத்துல ஒரு பொதுநல விதமாக நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு கம்பெனியில் ஏதாவது ஒரு ஆர்ஓஐ கான்செப்டோ, ஏதாவது ஒரு டாஸ்க் income கான்செப்டோ எக்ஸட்ரா ஏதாவது ஒரு கான்செப்டில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து முன்னாடியே எனக்கு அதோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சுட்டு கேளுங்க. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படி என்னங்கிறத சொல்கிறேன். பட் நம்மளோட சேனலில் நல்ல income தரக்கூடிய கம்பெனியாக இருந்தால் மட்டும்தான் நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. பொறுமையாக வந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப்பு கொடுத்துருக்கேன், அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நான் நிறுவனத்தை பற்றி கண்டிப்பாக நான் அப்டேட் சொல்லுவேன். நம்ம Veemaah நிறுவனத்தை பற்றி கண்டிப்பாக நான் அப்டேட் சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பயன்படுத்திங்க. ஏதாவது டவுட்டு அப்படின்னா நீங்கள் பர்சனலாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இதே போல் நம்மளோட சூப்பராக ஆண்ட்ராய்ட் டிப்ஸ் யூடியூப் சேனலில் மொபைல் அப்ளிகேஷன் பற்றியும் income தரக்கூடிய கம்பெனிஸ் பற்றியும் மொபைலில் income தரக்கூடிய நிறுவனத்தை பற்றி கண்டிப்பாக நான் தொடர்ந்து போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். தொடர்ந்து நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you friends.